இன்றைய தியானம்: மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் 6:7. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபையாருக்கு மோசம் போகாதிருங்கள் என்று சொல்கிறார். மோசம் போகாதிருங்கள், அதாவது வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். மோசம் போகாதிருங்கள். இதே கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பாருங்க, ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னை தானே வஞ்சிக்கிறவன் ஆவான் என்று பவுல் எழுதுகிறார். நான் எக்ஸாம்பிளுக்கு நம்மளே நம்ம எடுத்துக்கிறோம். நான் ஒன்றும் இல்லாதவள், ஆனால் என்ன நான் ஒரு பெரிய பொருட்டாக எண்ணினால் என்னை நானே வஞ்சிக்கிறவனாய் வஞ்சிக்கிறவளாய் இருப்பேன். அதை தான் சொல்றார், மோசம் போகாதிருங்கள். உங்களை நீங்களே மிஞ்சி எண்ணிக்கொள்ளாதீங்க. ஒன்றுமில்லாத இருக்கையில் உங்களை ஒரு பொருட்டா எண்ணி நீங்களே வஞ்சித்து கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்றார். யோபுவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், வழி தப்பினவன் மாயையை நம்பானாக, நம்பினால் மாயையே அவன் பலனாய் இருக்கும். ஏற்கனவே வழி தப்பியாச்சு. வழி தப்பினவன் மாயையை நம்பக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்பினால் மாயையே அவனுடைய பலனாய் இருக்கும். நம்ம தயவு செய்து ஆண்டவரே, நாங்கள் மாயை நம்பி போயிடக்கூடாதப்பா. வழி தப்பியும் போயிடக்கூடாது, மாயை நம்பக்கூடாது. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் மோசம் போகக்கூடாது, நாங்கள் வஞ்சிக்கப்படக்கூடாது. எங்களுக்கு அந்த கிருபையை தாங்கன்னு இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, லூக்காவின் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்து என்றும் காலம் சமீபித்தது என்றும் சொல்வார்கள், அவர்களை பின்பற்றாதிருங்கள். மாயையை பின்பற்றக்கூடாது. நம்மள ஒரு பொருட்டா எண்ணி வஞ்சிக்கப்பட்டும் போயிடக்கூடாது. மோசம் போகாம இருக்கணும்னா, இன்னைக்கும் ஒரு சில இடங்களில் சொல்றாங்க, நான் தான் கிறிஸ்து, நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லி ஒரு சிலர் எழும்பி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பிரியமானவர்களே, நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி காலம் சமீபித்தது அப்படின்னு சொல்லி யாருன்னா சொல்லுவாங்களான்னா அவங்கள நீங்க பின்பற்றாதீங்கன்னு இயேசுவே சொல்றார்.
வஞ்சிக்கப்படாதபடிக்கு இந்த கடைசி நாட்களே நாம ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் எச்சரிக்கையாக இருக்கணும். யார் பின்னாடி போகக்கூடாது, யார் பின்னாடி போகணும், அந்த ஞானத்தை நம்ம கேட்கணும். பிரியமானவர்களே, அநேகர் இந்த நாட்களில் வந்து சத்தியத்தை குழப்புவாங்க. நாம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சொல்லும்போது சொல்லுகிறார், கொரிந்திய மக்களுக்கு, ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக, இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானி ஆகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நான் தான் ஞானி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா நாம பைத்தியக்காரனாக கடவன். அவன் ஞானி ஆகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன்றார். நம்ம யாருங்க? கர்த்தருடைய கிருபையினால, கர்த்தருடைய ஞானத்தினால, கர்த்தருடைய கிருபையினால நம்ம இன்னைக்கும் உயிர் வாழறோம். நம்மள நாமளே ஞானின்னு எண்ணிக்கொள்ளாதபடிக்கு நம்ம ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருவோம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்பொழுது எழுதுகிறார், அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும், தொடர்ந்து சொல்றார் 10ஆம் வசனத்துல, திருடர், பொருளாசைக்காரர், வெறியர், உதாசீனர், கொள்ளைக்காரர், இவங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம வஞ்சிக்கப்படாதிருக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று எழுதுகிறார். மோசம் போகாதிருக்கணும், ஆகாத சம்பாஷணைகளை நம்ம விட்டு ஒழிக்கணும். இல்லைன்னா நம்முடைய நல்லொழுக்கத்தை அது கெடுத்து போட்டுரும். யார் யாரோடு கூட நம்ம ஐக்கியமாக இருக்கிறோம், யாரோட நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம், அது கொஞ்சம் இந்த நாளில் நம்ம நிதானித்து பார்த்து நல்லொழுக்கத்தை கெடுக்கக்கூடிய சம்பாஷணைகள் இருக்குமானால் அதை விட்டு வெளியே வந்துருவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை மோசம் போகாதிருங்கள்னு சொல்லி எச்சரிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். அப்பா, கலாத்தியர் 6:7 அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின அந்த வார்த்தையை இந்த நாளில் நாங்கள் தியானித்து ஜெபிக்கிறோம். தயவு செய்து ஆண்டவரே, நாங்கள் மோசம் போகாதிருக்க எங்கள் கிருபை தாரும்.
எங்களையே நாங்கள் ரொம்ப ஞானவான்களாக எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஞானிகளை போல நினைச்சுக்காம நாங்கள் ஒன்றுமில்லாதிருந்தும் எங்களை ஒரு பொருட்டென்றும் எண்ணாதபடிக்கு வஞ்சிக்கப்படாதபடிக்கு எங்களுக்கு தெளிந்த புத்தியை தாரும் என்று கேட்கிறோம் ஆண்டவரே. தயவு செய்து ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நீர் நிறைத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடைசி காலத்திலே வஞ்சிக்கிறவங்க எழும்புவாங்க, ஆனா அவங்களோடு கூட நாங்கள் ஐக்கியம் வைத்து கொள்ளாதபடிக்கு ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்ற வேதவசனத்தின்படி விலக்க வேண்டியதை விலக்கிட எங்களுக்கு உதவி செய்யும். ஞானம் தாரும், புத்தி தாரும், அறிவு தாரும். உம்முடைய கிருபையினால் உம்முடைய வல்லமையினால் எங்களை நிறைத்து வழி நடத்தும் அப்பா. தயவு செய்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். தெளிந்த புத்தியோடு வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.